மன அழுத்தம் குறைக்கும் உணவுகள், foods that reduce stress in Tamil. நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால வந்து நமக்கு மன அழுத்தம் வந்து உண்டாகுது. அந்த மன அழுத்தத்தை வந்து எப்படி வந்து நம்ம கையாளுறதுன்னு நமக்கு சில பேருக்கு வந்து அது தெரியவே மாட்டேங்குது. இந்த மன அழுத்தம் ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா அதனால் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், இதய நோய், சில பேருக்கு பார்த்திங்கன்னா உடம்புடைய வெயிட்டை அதிகரிக்கும் போன்ற பல பிரச்சனைகள் வந்து இந்த மன அழுத்தத்தினால உண்டாகிறது. உடலும் மனம் ரெண்டுமே பாதிக்கிறது. செரிமானம் பாதித்து நோய் எதிர்ப்பு சக்தியும் குறையும். தமிழர் மருத்துவம் என்பது உணவே மருந்து, மருந்தே உணவு என்பதாகும். உணவை வந்து மருந்தாக எடுத்துக்கொள்ள நோய் வரும் முன் காப்பது தான் தமிழர்களுடைய மருத்துவ முறையாகும். மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு பல்வேறு வழிகள் இருக்குது. ஆனால் அவற்றையெல்லாம் விட மன அழுத்தத்தை குறைக்கும் உணவுகள் மூலம் எளிதில் மன அழுத்தத்தை குறைக்கலாம். இதை பற்றி பார்க்கலாம் இப்போ. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மன அழுத்தம்னா என்ன? மன அழுத்தம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மன அழுத்தம் இயற்கையாகவே மனித எதிர்வினை, அதாவது நம்முடைய எதிர்பார்ப்புக்கு எதிராக நடைபெறுறது தான் வந்து நமக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துறது. உண்மையில் உடல் மன அழுத்தத்தை அனுபவிக்கவும் அதற்கு எதிர்வினையாற்றவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நம்ம உடம்பு அந்த சிஸ்டம் அப்படித்தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மாற்றங்கள் அல்லது சவால்களை அனுபவிக்கும் போது உடல் மற்றும் மன ரீதியான எதிர் விளைவுகளை உருவாக்குவது தான் மன அழுத்தம். நாம் மன அழுத்தத்திற்கு ஆளாகும் போது அட்ரினல் சுரப்பி, அதாவது நம்முடைய சிறுநீரகத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அட்ரினல் சுரப்பியில் வந்து மன அழுத்த ஹார்மோன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய கார்டிசோல் வந்து சுரக்கும். இந்த கார்டிசோல் சுரந்ததுன்னா ரத்த ஓட்டத்தில் குளுக்கோஸினுடைய அளவு அதிகரிக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா மூளையினுடைய குளுக்கோஸின் பயன்பாடு அதிகரிக்கும். கார்டிசோல் உடலின் ஒவ்வொரு திசு மற்றும் உறுப்புகளையும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாதிக்கிறது. மன அழுத்தம் ஏன் ஏற்படுது? நமக்கு வேண்டப்பட்டவங்க யாராவது வந்து ஒருத்தர் வந்து நோய்வாய்ப்பட்டாலோ அல்லது மரணம் அடைந்தாலோ, அப்புறம் பொருளாதார ரீதியாக நமக்கு வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குதுங்களா? இன்றைக்கி பண பிரச்சனை பெரும் பிரச்சனை இருக்கு இல்லையா? அதனால் அப்புறம் ஒரு சிலருக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா திருமணத்தினால வந்து பிரிவு அல்லது விவாகரத்து அதெல்லாம் நடக்கும். அப்புறம் எப்பவுமே ஒரே வீட்டில் குடியிருந்திருப்பாங்க, திடீர்னு வந்து புதுசாக ஏதாவது ஒரு வீட்டில் போய் குடி போவாங்க, அதனால் கூட மன அழுத்தம் உண்டாகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 30-35 வருஷமாக ஒரே வேலையில் இருப்பாங்க, அந்த வேலையை விட்டுட்டு இந்த ஓய்வு பெறுறாங்க இல்லைங்களா, அதனால். அப்புறம் இந்த காலத்தில் குழந்தைகள்னால நிறைய மன அழுத்தம் வந்து எல்லாருக்கும் பேரண்ட்ஸ்க்கு உண்டாகுது.
அப்புறமா வந்து ஸ்கூல் லீவ் விட்டாவே நிறைய பேருக்கு வந்து ஒரு பயம் வந்துடும். அந்த பயத்தினால மன அழுத்தம் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள்பட்ட நோய், எப்போவுமே ஏதாவது நோய் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னடா இது நமக்கு மட்டும் இப்படி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்புறம் சில பேருக்கு வந்து ஒரு வேலை பிடிக்காது, பிடிக்காத இடத்துல வேலை செஞ்சாங்கன்னா மன அழுத்தம் வரும். வீடு மற்றும் அது சுற்றுப்புறத்தில் பாதுகாப்பற்ற சூழல், ஆனால் வீட்டுக்குள்ளேயோ அதை நம்ம எங்கேயுமே ஒரு பயத்தோட ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த உணர்வு. மற்றவங்க கிட்ட பழகிறதுல வந்து சிக்கல், நண்பர்களுடன் பழகுவதில் சிக்கல். அப்புறம் வந்து உடம்புல வந்து நிறைய மாற்றங்கள், சில மாற்றங்கள்லாம் உருவாகும். அதனாலேயும் பரீட்சைக்கு படிக்கிறாங்க இல்லைங்களா, அது கூட நான் பாஸ் ஆகுமா, மண்டையில் ஏறுமா ஏறாதா அப்படின்னு நினைப்பாங்க. அதனாலையும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வுக்கு தயாராகுவாங்க, அதில் பயம் இருக்கும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு இல்லைன்னா நான் அன்புக்குரியவர்கள் யார்கிட்டயாவது வந்து ஒரு வாக்குவாதம் பண்ணுறாங்க, வாக்குவாதம் பண்ணுறதுனால ஒரு மன அழுத்தம் உண்டாகும். அப்புறம் ஒரு குறுகிய காலத்தில் வந்து நிறைய வேலையை முடிக்கணும்னு நினைக்கிறது. இந்த காரணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு மன அழுத்தம் உண்டாகும். இந்த மன அழுத்தத்தினால நம்ம உடம்புல என்னென்ன பிரச்சனையெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம் செரிமானமின்மை, நமக்கு சரியாக ஜீரணமாகாது. சில பேருக்கு நெஞ்செரிச்சலாக இருக்கும், சில பேருக்கு நெஞ்சு வலி வரும், சில பேருக்கு வயிற்றுல கோளாறு வரும், மலச்சிக்கல் உண்டாகும், உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும், இதயத்தினால வந்து பிரச்சனை ஏற்படும், உடம்பு வெயிட் கூடும், எடை அதிகரிக்கும், உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், அதாவது பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிம்பாங்க, தலைவலி ஏற்படும், தூக்க கோளாறு உண்டாகும், எப்பவுமே கவலையாக இருப்பாங்க, மனசோர்வாக இருப்பாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தினால உண்டாகக்கூடிய பிரச்சனைகளாகும். மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது. அதை சரியாக நம்ம கையாண்டோம்னாவே நம்ம மன அழுத்தத்திலிருந்து விடுபடலாம். இப்போ நம்ம தமிழர்களுடைய உணவே மருந்து, மருந்தே உணவு. அந்த காலத்தில் நோய் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நோய் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே உணவு எடுத்துட்டாங்க. அந்த உணவு மூலியமா நாம் எப்படி இந்த மன அழுத்தம் வராமல் பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரியான உணவு மன அழுத்தத்திற்கு எதிராக கொடுக்கப்படும் மருந்தாகும். இதுதான் தமிழர்களுடைய மெத்தேடுன்னு வச்சுக்கோங்களேன். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துவதன் மூலம் மன அழுத்த ஹார்மோனை கட்டுப்படுத்தலாம். உடல் திறனை அதிகரிக்க செய்யலாம். உணவுகள் மூளை ரசாயனங்களை அமைதிப்படுத்தவும் மன அழுத்த ஹார்மோனின் அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகின்றன. சரி, இந்த மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், புரதம், நார்ச்சத்து, மெக்னீசியம், கால்சியம், துத்தநாகம், இரும்பு, நியாசின், ப்ரோபயோட்டிக்குகள், செலினியம், விட்டமின்கள் பி மற்றும் சி, இது எல்லாமே மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். இந்த ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டாலே நமக்கு மன அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும். மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சை காய்கறிகள், சிட்ரஸ் பழங்கள், வாழைப்பழம், மீன் வகைகள், டார்க் சாக்லேட், மூலிகை தேநீர், அக்ரூட், பாதாம், பீட்ரூட்டு, பேரிச்சை, ப்ளூபெரி, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, முட்டை, தயிர், பீன்ஸ், சியா சீட்ஸ், ஆளி விதைகள், பூசணி விதைகள், பருப்பு வகைகள், வால்நட்ஸ். இந்த மாதிரி உணவுகளை எல்லாம் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தை கொஞ்சம் குறைக்கலாம். இப்போ நாம் என்னென்ன உணவுகளை தவிர்க்கலாம், மன அழுத்தத்தை அதிகப்படுத்தும் உணவுகள், அதாவது தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில உணவுகள் கார்டிசோல் அளவை அதிகரிக்கும். அதாவது சர்க்கரை உணவுகள் உடலில் மன அழுத்தத்தை சமாளிக்கும் திறனை குறைக்கும். Caffeine, coffee, alcohol cortisol வெளியீட்டை அதிகரிக்கும். அதுக்கப்புறமா சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட் மன அழுத்தத்தை உண்டு பண்ணும். இதையெல்லாம் நாம் குறைச்சிக்கிறது நல்லது. ஒவ்வொருவருக்கும் அவ்வப்போது மன அழுத்தம் ஏற்படும். ஒவ்வொருவரின் அனுபவமும் வித்தியாசமாக இருக்கும். மன அழுத்தத்தை ஒரு கடினமான சூழ்நிலையின் விளைவாக ஏற்படும் பதட்டம் அல்லது உளவியல் பதட்ட நிலை என்று சொல்வார்கள். எனவே மன அழுத்தமின்றி நல்வாழ்வு வாழ முயற்சிப்போமா? நமதுடைய அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தை குறைக்கும் மூலிகைகள் பற்றி விரிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்களுடைய ஆதரவுக்கு மிகவும் நன்றி. நன்றி.